வணக்கம். நம்ம எவ்வளவோ அதர் லாங்குவேஜ் சினிமாக்கள்லாம் பார்த்தாலுமே அதில் இல்லாத பல தனித்துவமான விஷயங்கள் நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கும். அதில் முக்கியமான ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா பாடல்கள். மேடை நாடகங்கள்ல இருந்து சினிமாவாக எவாலுவேட் ஆன போது மேடை நாடகங்களில் யூஸ் பண்ண அதே ஃபார்முலாவையே தான் வந்து பார்த்திங்கன்னா சினிமாவிலையும் அப்ளை பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. மக்கள்கிட்ட ஏதாவது கருத்துக்கள் சொல்லணும்னா அதை டைலாகாக சொல்கிறதோட பாடல்களாக சொன்னால் அவங்க புரிஞ்சிக்கவும் செய்வாங்க, அதை ரசிக்கவும் செய்வாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட அவங்க தத்துவ பாடல்கள் அப்படிங்கிற பேரில் படத்தோட ஆரம்பத்திலேயோ இல்லை படம் ஓடிட்டு இருக்கும்போது அதுக்கு இடையிலேயோ வந்து பார்த்திங்கன்னா பாடலாக வந்து வச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு தத்துவ பாடல்கள் காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மாறி போய் குத்து பாடல்களாக மாறிடுச்சு. நண்பர்கள் கூட சேர்ந்து படத்துக்கு போகிறவங்களுக்காகவே இந்த மாதிரி பாடல்கள்லாம் வச்சாங்க. தத்துவ பாடல்கள்ல இருந்த மாதிரி கருத்துக்கள்லாம் இல்லாமல் கொஞ்சம் அதை கம்மி பண்ணி ஆடி பாடி கொண்டாடுற மாதிரியான பாடல்களை வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வைக்க ஆரம்பிச்சாங்க. இதனால அந்த பாட்டு மட்டும் ஹிட் ஆகிறது இல்லாமல் படத்தையும் கூடவே சேர்த்து ஹிட் ஆக்கி விட்டுரும். அதாவது அந்த படம் நல்லா இல்லைனாலும் அந்த பாட்டை வந்து தேட்டரில் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே படத்துக்கு போன மக்கள்லாம் இருக்காங்க. படம் நல்லா இல்லைனாலும் அந்த இசைக்காகவும் பாட்டுக்காகவுமே உடனே பல படங்கள் நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கு. இப்படி இருந்த தமிழ் சினிமாவில் இப்போ வெளியாகக்கூடிய படங்களுமே நல்லா இல்லை, வரக்கூடிய பாடல்களுமே யாருக்குமே பிடிக்கல. இதுக்கான காரணம் என்ன, இது எப்படி இந்த மாதிரி ஆனிச்சுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். இதுலேயும் தமிழ் சினிமாவில் இப்போ வெளியாகிற பாடல் எல்லாமே ரொம்பவும் மோசமாக இருக்கு. மோசமாக இருக்குன்னா நான் எதை சொல்றேன்னா, இப்போ வெளியாகிற பாடல்கள்ல எல்லாத்துலேயுமே ரிதமும் பல்லவியும் வந்து ஒட்டாத மாதிரியே வந்து வெளிவந்துட்டு இருக்கு. கவிஞர்கள் எழுதக்கூடிய பாடல் வரிகளுக்கும் இசையமைப்பாளர்கள் இசையமைக்கக்கூடிய இசைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒட்டாத மாதிரியே வெளிவந்துட்டு இருக்கு தமிழ் பாடல்கள். இதுலேயும் சமீபத்தில் வெளிவந்த பெரிய ஸ்டார்ஸ் படத்தில் எல்லாத்துலேயுமே வெளியான எந்த பாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பே கிடைக்கல. அதுக்கு என்ன காரணம்னு நம்ம இப்போ பார்ப்போம். தமன் இசையில தெலுங்கு சூப்பர் ஸ்டாரான மகேஷ் பாபு அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த குண்டூர் காரம் படத்துல இருந்து ஒரு சாங் வந்து ரிலீஸ் ஆனிச்சு.
ఆ కుర్చీని మడతపెట్టి ఆ కుర్చీని మడతపెట్టి మడతపెట్టి మడతపెట్టి.
ஆனால் தமிழில்
உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு. ஆ, கொஞ்சம் உள்ள மடக்கி தட்டு.
இந்த ஒரு பாட்டு தமிழில் இவ்வளோ ஒஸ்ட்டாக வர காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு படத்தை அஃபீஷியலாக இவங்க தெலுங்குல மட்டும்தான் ரெடி பண்ணாங்க. ஆனால் ஓடிடி ரைட்ஸ் வாங்கின நெட்ஃப்ளிக்ஸ் இந்த ஒரு படத்தை அஞ்சு லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணாங்க. அஞ்சு லாங்குவேஜ்லையுமே இந்த ஒரு அஃபீஷியல் டீமை வச்சு இவங்க எந்த ஒரு டப்பிங்குமே பண்ணல, ஜஸ்ட் டிரான்ஸ்லேட் மட்டும் பண்ணிட்டாங்க. இதனால தான் இந்த படம் தெலுங்கு தவிர மற்ற எல்லா லாங்குவேஜ்லையுமே ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து வெளிவந்திருந்தது. இதில் நெக்ஸ்ட்டாக நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய கோட்டு படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங் தான் இருக்குது. இந்த ஒரு சாங்குக்குமே மிக்சடு ரிவ்யூ தான் கிடைச்சது. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னு பார்த்தோம்னா இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா தான். ஏன்னா இவர் வந்து பெரிய ஹீரோ படங்களுக்கு வந்து சுமாராக தான் மியூசிக் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து சமீபத்தில் இருந்துட்டு இருக்கு. அதுபடி பார்த்தோம்னா யுவன் சங்கர் ராஜா அஜித் அவர்களுடைய வலிமை படத்தில் வந்து இதுக்கு முன்னாடி மியூசிக் பண்ணியிருந்தாரு. அந்த படத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாட்டுமே சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக ஹிட் ஆக கிடையாது, ஜஸ்ட் ஓகேவாக தான் இருந்தது. ஆனால் இன்னும் சில பேர் என்ன சொன்னாங்கன்னா மியூசிக் கூட ஓகே, லிரிக் தான் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுக்கு மதன் கார்கி அவர்கள் தந்த ரிப்ளை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி விஜய் அவர்களுக்கு நான் எழுதின கூகுள் கூகுள் செல்ஃபி புல்லெல்லாம் வந்த புதுசுல யாருக்குமே பிடிக்கல. ஆனால் இப்போ அந்த பாட்டு எவ்வளோ ஹிட்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். மேபி கேட்க கேட்க இந்த பாடலுமே எல்லாருக்குமே பிடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். ஆனால் பிடிச்சதான் எனக்கு தெரியல.
ஆட்டோமேட்டிக்கா விசில் போடு, டிராகன் வேட்டைக்கு விசில் போடு.
இந்த லிஸ்ட்டில் நம்மக்கிட்ட அடுத்ததாக மாட்டினது புஷ்பா டூ உடைய புஷ்பா சாங். இந்த ஒரு பாட்டு வந்த புதுசில் கேட்டவங்க எல்லாரும் சொன்னது புஷ்பா புஷ்பாவை தவிர இதில் வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படத்தை முடிக்கும் போது இவங்க பயங்கர பில்டப்போட முடிச்சிருப்பாங்க. அந்த பில்டப் இதுலேயும் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறதுக்காக தெலுங்குலேயே எழுதி தெலுங்குலேயே கம்போஸ் பண்ண சாங் தான் இது. இதோடைய ஒரிஜினல் வெர்ஷன் தெலுங்கு அப்படிங்கிறதுனால இவங்க தமிழில் கம்போஸ் பண்ணும்போதும் தெலுங்குடைய ரிலேட்டடாக தான் வந்து கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. தெலுங்குல எப்படி இவங்க லிரிக்கை ஓகே பண்ணி கம்போஸ் பண்ணாங்களோ அதே போல தான் தமிழ் லிரிக்கையும் எழுத சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் வந்து கிட்டத்தட்ட அந்த லிப்சிங் வந்து ஒரே மாதிரியே வரும். புஷ்பா புஷ்பாவை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணியிருந்தா இதுவும் ஒரு நல்ல சாங் தான்.
மேல கால போட்டு கெத்தா உட்கார்ந்தா.
இதில் லாஸ்ட்டாக பார்க்க போகிறது அனிருத்தோடைய மியூசிக்கில் வெளிவந்த indian டூவில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சாங் தான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது.
தாத்தா வராரே, கதற விட போறாரே, விதுர விட போறாரே, தொகுர விட போறாரே.
இதை வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, கண்டிப்பாக சங்கர் அவர்கள் ஏதாவது மேஜிக் பண்ணியிருப்பார். இத்தனைக்கும் ஆடியோ லான்ச்லேயும் இந்தியன் தாத்தா வர சீன் எல்லாமே அனல் பறக்க போகுது அப்படிங்கிற மாதிரியும் சொன்னார். அப்படி பார்த்தா இந்தியன் தாத்தா மக்களை வந்து ஏதோ பாதிப்புல இருந்து காப்பாற்றியிருப்பார். அப்போ வந்து வரக்கூடிய சாங்காக தான் இது வந்து இருக்கும். மேபி இது படமாக பார்த்தா கனெக்ட் ஆகலாம். மக்களால் இதை ஏற்றுக்க முடியாததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, எல்லாரும் சொல்கிற மாதிரி.